நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மகா தீபம், தீப திருநாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கார்த்திகை மாதம் இன்று நம்ம எல்லோர் வீட்டிலும் வாசலிலும் மாடிப்படியிலும் பால்கனியிலும் விளக்கு ஏற்றி அழகாக கார்த்திகை தீப திருநாளை நம்ம கொண்டாட போகிறோம். ஆனால் காற்று பலமாக வீசிக்கிட்டு இருக்கு. அந்த விளக்கு அணையாமல் இருக்கணும் அப்படின்னாலும் நீண்ட நேரம் எரியணும் அப்படின்னாலும் இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். நாம் ஏற்றி வைக்கும் தீபம் ரொம்பவே அழகாக நின்று எரிவதற்கான அழகாக இருக்கும் அப்படின்னும், அதே போல் தீபம் எப்படி ஏற்றினால் அதிக நேரம் எரியும் அப்படிங்கிறத பற்றியும், விளக்கு காற்றில் அணையாமல் இருக்க, எண்ணெய் கீழே கசியாமல் இருக்க என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கார்த்திகை தீபம் ரொம்பவே சந்தோஷமாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படும் இந்த தீபத் திருநாள் வெள்ளிக்கிழமையோடு, அது மட்டுமல்ல பிரதோஷ நாளில் வந்திருக்கு. ரொம்பவே சிறப்பு. காற்று அப்படின்னு பார்த்தோன்னா அதிகமாக வீசிக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்றி வைக்கும் விளக்கு அப்படின்னு பார்த்தோன்னா உடனே அணைந்து போச்சுன்னா நமக்கு கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் ஜில்லுன்னு அடிக்கக்கூடிய அந்த காற்றில் கூட நம்ம ஏற்றி வைக்கும் அந்த விளக்கு அணியாமல் எரிந்தது அப்படின்னா, அணையாமல் எரிந்தது அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஏற்றி வைத்தவங்களுக்கு தான் தெரியும். அதற்கு சில டிப்ஸை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிந்து கொண்டு அப்படி விளக்கு ஏற்றி தீபச் சுடராக இருக்கும் அந்த விளக்கை சந்தோஷமாக தீபத்தை ஏற்றி வைத்து இந்த தீபத் திருநாளை நம்ம கொண்டாடலாம். புதியதாக வாங்கிய மண் விளக்க குறைந்தபட்சம் 8 மணி நேரமாவது தண்ணீரில் போட்டு ஊற வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி 8 மணி நேரம் தண்ணீரில் நம்ம போட்டால் தான் நம்ம எண்ணெய் ஊற்றி அந்த விளக்கை ஏற்றும் பொழுது எண்ணெய் நிதானமாக நின்று எரியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புதிதாக வாங்கிய மண் விளக்கு நம்ம எண்ணெய் ஊற்றின உடனேமே அந்த எண்ணெயை எல்லாமே அந்த விளக்கே உரிந்து கொள்ளும். அப்படிங்கிறதுனால தான் குறைந்தபட்சம் 8 மணி நேரமாவது அந்த விளக்கை தண்ணீரில் போட்டு ஊற வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தீபத்திற்கும் புதியதாக மண் அகல் விளக்கு வாங்கி தான் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு 2 அகல் விளக்கு புதிதாக வாங்கினா போதும். மற்றபடி நம்ம வீட்டில் போன வருடம் பயன்படுத்திய அதே மண் விளக்கை பயன்படுத்துவதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படின்னும், நிலை வாசலில் ஏற்றி வைக்கும் அந்த 2 தீபம் கண்டிப்பாக புதிய விளக்காக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம்.
அதே போல் கார்த்திகை தீபம் வருவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பே அகல் விளக்கை வாங்கி இதெல்லாமே நம்ம தயார் செஞ்சு வச்சுக்கணும். புதிய அகல் விளக்கில் தண்ணீரில் குறைந்தபட்சம் 8 மணி நேரம் போடுவது ரொம்பவே சிறப்பு. அடுத்தபடியாக பார்த்தோன்னா விளக்குக்கு போடப்படும் திரி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த திரியாக இருந்தாலும் அதை கொஞ்சம் தடிமனாக திரித்து போடுவது ரொம்பவே சிறப்பு. அதுவும் வீட்டிற்கு வெளியே வைக்கக்கூடிய அந்த விளக்கு ஏற்றுவதற்கு அந்த திரி கொஞ்சம் தடிமனாக இருக்கும் பொழுது அந்த விளக்கு அவ்வளவு எளிதில் அணைந்து போகாது அப்படிங்கிறது உண்மை. இரண்டாவதாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டிலேயே பஞ்சை வைத்து விளக்கு திரியை நம்ம திரித்து கொள்ளலாம். சாதாரணமாக கடையில் கிடைக்கும் பஞ்சை வாங்கிக்கோங்க. அதை சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வெட்டிக்கலாம். சின்ன சின்ன பஞ்சுகளை எடுத்து நம்ம விரலாலேயே சுருட்டி மேலே மெல்லிசாக திரி போல் தயார் செய்துக்குவது ரொம்பவே சிறப்பு. பிள்ளையாருக்கு மோதகம் எப்படி நம்ம தயார் செய்வோமோ அதே போல் அதே வடிவத்தில் விளக்கு திரிய பஞ்சில் தயார் செய்து வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. முடிந்தவரை 27 விளக்கு ஏற்றுவது இன்னமுமே சிறப்பு. 27 திரிகள் திரித்து வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. இப்படி 27 திரிகளை தயார் செய்து நம்ம வச்சுக்கிட்டோன்னா 6 மணிக்கு அவசர அவசரமாக அந்த திரியை திரிக்கும் வேலை நம்ம கம்மிப்படுத்திக்கலாம். அதே போல் ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்ல எண்ணெயில் 2 கற்பூர கட்டியை நசுக்கி போட்டுடலாம். அந்த எண்ணெயில் நாமளே நம்ம கையால் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த பஞ்சு திரிகளை போட்டு ஒரு நாள் முழுவதும் அந்த எண்ணெயில் ஊற வைப்பது ரொம்ப சிறப்பு. இந்த பஞ்சை வைத்து நம்ம விளக்கு ஏற்றினோன்னா ரொம்ப நேரம் எரியும், அணையாமல் எரியும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. எப்போதுமே மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தயார் செய்து வைத்திருக்கும் அந்த திரியை போட்டு அகல் விளக்குகள் நடுவில் போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அகல் விளக்கில் இருக்கும் தீபம் ஜோதி தீபம் போல நடுவில் எரிய வைப்பது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இப்படி ஏற்றும் பொழுது அந்த விளக்கு ரொம்ப நேரமாக எரியும் அப்படின்னும் தீபச் சுடராக எரியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா நம்ம அகல் விளக்கில் ஊற்றும் எண்ணெய் கீழே கசியாமல் இருக்கணும். அகல் விளக்கு ஏற்றி வைத்தோனாலே எண்ணெய் கசிய துவங்கும். அப்படி கசியாமல் இருக்கணும்னா என்னென்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்து தெரிஞ்சுக்கலாம். அகல் விளக்கில் எல்லாம் தண்ணீரில் போட்டு ஊற வைத்து காய வச்சிடணும் கண்டிப்பாக. அகல் விளக்குகளுக்கு அடியில் நெயில் பாலிஷ் அடித்து கொஞ்ச நேரம் காய வைத்தோன்னா அகல் விளக்கிலிருந்து எண்ணெய் கீழே கசியாது அப்படிங்கிறது உண்மை. அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்குக்கு கீழே இன்னொரு அகல் விளக்கு வைத்து அந்த தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி செய்யும் பொழுது மேலே இருக்கிற அகல் விளக்கில் எண்ணெய் கசிந்தாலும் கூட அது கீழே இருக்கிற அகல் விளக்கில் தான் தேங்கி இருக்குமே தவிர தரையில் வீணாகாது. அப்படிங்கிறதுனால ஒரு அகல் விளக்குக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வைத்து ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லைன்னா பெரிய அட்டையை குட்டி குட்டியாக கட் பண்ணி அகல் விளக்கு சைஸுக்கு ஏற்ப கட் பண்ணி அந்த அகல் விளக்குக்கு அடியில் அந்த அட்டையை வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது எண்ணெய் கசிந்தாலும் அந்த அகல் விளக்குக்கு அடியில் வைக்கக்கூடிய அந்த அட்டையில் கசியும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஐடியாவை நம்ம பின்பற்றி ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அதே போல் இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு முடிந்தவரை நல்லெண்ணெய் வாங்கி பயன்படுத்துவது நல்லது. முடிந்தவரை நெய்யை வாங்கி அந்த விளக்கில் ஏற்றி நெய் விளக்கு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி வாங்க முடியாதவங்க முடிந்தவரை நல்லெண்ணெய், அதுவும் சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. விளக்கு எல்லாத்தையும் ஏற்றுவதற்கு முன்பாக அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அழகாக அலங்காரம் பண்ணி அந்த விளக்கை கீழே ஒரு சிறிய பிளேட்டோ அல்லது மற்றும் ஒரு அகல் விளக்கோ அல்லது அட்டை, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, நல்லா திக்கான அட்டையை அந்த விளக்கு சைஸுக்கு ஏற்ற குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை அடியில் வைத்து ஒவ்வொரு விளக்கையும் இப்படி நம்ம தயார் செய்து வச்சுக்கிட்டு அதற்கு மேலாக நம்ம ஏற்கனவே நல்லெண்ணெயில் ஊற வைத்த அந்த திரியையும் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றி நம் வீட்டு வாசல், நிலை வாசல், மாடிப்படி, பால்கனி, கிச்சன் இந்த மாதிரி வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வீடு முழுவதுமே ஜோதிமயமாக இறைவனை அந்த ஜோதியின் ரூபமாக நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இறைவனின் பரிபூர்ண ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் பரணி தீபம், கார்த்திகை தீபம் அன்னைக்கு மகா தீபம் அப்படின்னு சொல்லப்படும். மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை கோவிலில் ஏற்றப்படும் அந்த மகா தீபத்தை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்ல, தீபத்தை முடிந்தவரை வீட்டில் 27 தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அதற்கு மேலாக ஏற்றுவதும் ரொம்பவே சிறப்பு. குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.